நேயர்கள் அனைவரையும் உங்கள் தாயக காற்று வானொலி சேவையின் வழியாக மும்மத சங்கமம் என்ற நிகழ்வினூடாக இறைவனின் குரலை ஒலிக்கச் செய்வதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி கொள்கிறோம். இன்று நாம் பார்க்கப் போவது வேதங்கள். உலகத்தில் உள்ள எல்லா மதங்களிடமும் வேதம் என்ற ஒன்று இருக்கிறது. அது இந்து மதமாகட்டும், கிறிஸ்தவமாகட்டும், முஸ்லீம் ஆகட்டும், புத்தமாகட்டும், எல்லா மதங்களின் ஆணி வேர் அந்த வேதம். இந்த வேதம் என்றால் என்ன? வேதம் என்றால் இறைவனின் வார்த்தை என்ன அர்த்தம். நீ எந்த மதத்தை வேணாலும் எடுத்துக்கொள்ளு, அந்த மதத்தில் இறைவன் ஒரு வேதத்தை கொடுத்துருப்பான். பல்வேறு சமூகங்களை இறைவன் கட்டமைச்சிருக்கான். அந்த ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒவ்வொரு வழிபாட்டு முறையை கொடுத்துருக்கான் அப்படின்னு திருமறை குரான்ல அல்லாஹ் சொல்கிறான். இந்த உலகத்தில் அநேக சமுதாயங்கள் இருக்கின்றன, அவற்றுக்கு ஒவ்வொரு வழிபாட்டு முறையை அல்லாஹ் கொடுத்திருக்கிறான்னு சொல்கிறான். இதில் நன்மை செய்வதில் நீங்கள் முந்திக் கொள்ளுங்கள்ங்கிறான். இந்த வேதங்கள் வழிகொண்டு நீங்கள் உங்களுக்கு இறைவன் கொடுத்த வேதத்தின் வழிகொண்டு நீங்கள் நன்மை செய்யுங்கள் அப்படின்னு சொல்கிறான். இந்துக்களுக்கு பார்த்தீங்கன்னா 4 வேதங்கள், ரிக்வேதம், சாமவேதம், யதுர் அப்படின்னு சொல்லி 4 வேதங்கள். கிறிஸ்தவர்களுக்கு பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. இஸ்லாமியர்களுக்கு திருமறை குரான். இவ்வாறு எல்லா மதத்தை சேர்ந்தவர்களும் ஒவ்வொரு ஒரு வேதங்கள் வைத்திருக்கிறார்கள். அந்த வேதங்கள் என்பதே இறைவனின் வார்த்தை என அர்த்தம். இறைவனின் வார்த்தை, வானமும் பூமியும் அழிந்து போகும், தேவனுடைய வார்த்தை அழிந்து போவதில்லை என்று வேதங்கள் சொல்கின்றன. அதுதான் இந்து மதம் சொல்லுகிறது. வேதம் நித்தியமானது, அழிவில்லாததுன்னு தான் இந்து மதம் சொல்லுது, கிறிஸ்தவ மதம் சொல்லுது, இஸ்லாம் மதம் சொல்லுது. எல்லா மதங்களும் சொல்லக்கூடிய உண்மை வேதம் அழிவற்றது. ஏன்? அது இறைவனின் வார்த்தையாயிருக்கிறது. அந்த இறைவனின் வார்த்தை உங்களை ரட்சிப்பதற்காக இறைவன் கொடுத்திருக்கிறான் ஒவ்வொரு மதங்களுக்கும். அதை நாம் பற்றி அதன்படி நடக்க வேண்டும். ஒவ்வொரு மதங்களுக்கும் ஒவ்வொரு கட்டுப்பாடுகள், கோட்பாடுகள் இருக்கின்றன. அதன்படி ஏன் இந்த வேதங்களை இவ்வாறு பல பிரிவுகளாக குழப்பம் நிறைந்ததாக உங்களுக்கு படித்தால் தெரியும். ஆனால் குழப்பம் எதுவும் இல்லை, நமது அறிவுக்கு அது அவ்வளோதான் புரிகிறது. ஆதி காலத்தில் இருந்த மனிதர் காலந்தொட்டு பழைய காலத்திலேயே 4 வேதங்களை கொடுத்துருக்காங்க இறைவன். அவர்களுக்கு ஒரு வழிபாட்டு முறை, அந்த வாழ்ந்த சூழ்நிலைக்கேற்ற ஒரு வாழ்க்கை முறை அப்பப்போ கொடுத்தது தான் இந்து மத வேதங்கள். கிறிஸ்தவம் அதுக்கு அடுத்த காலகட்டம் 2 வேதமாகிட்டான், 4 வேதங்கள் 2 வேதமாயிட்டு.
அதில் ஒரு வாழ்க்கை முறை. பழையபடி இறுதியாக திருமறை குரான், ஒரே வேதம், ஒரு வாழ்க்கை முறை. இவ்வாறு இந்த வேதங்கள் மனிதனை செம்மைப்படுத்துவதற்காக இறைவனிடமிருந்து வந்த வார்த்தைகள். அந்த வார்த்தைகளை நாம் படித்து அதன்படி நடந்தால் இறைவன் மனிதர்களுக்கு வாக்களித்து வைத்திருக்கக்கூடிய சொர்க்கத்துக்கு நாம் நுழையலாம், பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்கலாம், சிவலோகம் வைகுண்டத்தில் நாம் உலாவலாம். அதற்காக அழைப்பாகத்தான் இந்த வேதங்கள் மனித இனத்துக்கு இருக்கின்றன. ஆனால் நாம் அந்த இறைவன் கொடுத்த ஒன்றையான இறைவனான பரம்பொருள் கொடுத்த வேதத்தை தனித்தனியாக வைத்துக்கொண்டு அந்த இறைவனின் வேதங்களில் பிரிவினை பாராட்டுகிறோம், சண்டை போடுகிறோம். எதற்காக இறைவன் வேதத்தை கொடுத்தானோ சொர்க்கத்துக்கு அழைத்து செல்வதற்காக. ஆனால் நீங்கள் அந்த வேதத்தின் கொண்டே மதங்களின் வழிகொண்டு நரகத்துக்கான வழியை தேடும் காலமாகிவிட்டது. மதத்தின் பெயரால் சண்டைகள், யுத்தங்கள். இவ்வாறு இருந்தால் இறைவன் வேதம் கொடுத்தது எதற்காக? உங்களை ஒற்றுமைப்படுத்த வேண்டும், நீங்கள் நேர்வழியில் நடக்க வேண்டும், உண்மையாளர்களாக இருக்க வேண்டும், சத்தியத்தை பேச வேண்டும், சத்தியத்தின்படி நடக்க வேண்டும், சத்தியத்தை அறிந்து கொள்ளுங்கள், அது உங்களை விடுதலையாக்கும். எதற்கு இந்த வேதங்கள்? உங்களை இந்த எல்லா தீயவற்றிலிருந்தும் உங்களுக்கு விடுதலை அடித்து உங்களை சுதந்திரவாளி ஆகிறது தான் இறைவனுடைய திட்டம். அதற்காகத்தான் வேதங்களை கொடுத்துருக்கான். நம்ம இன்னைக்கு சுதந்திரம் வேணும், சுதந்திரம் வேணும் அப்படின்னு நினைக்கிறோம். அந்த சுதந்திரத்தை இறைவன் தருவதற்காகத்தான் இத்தனை மதங்களில் கட்டுப்பாடுகள். இப்படி இருந்தால் நீ சுதந்திரத்தை பெற்றுக்கொள்ளலாம். அதற்காகத்தான் இந்த வேதங்கள். அந்த இறைவன் வழங்கக்கூடிய சுதந்திரம் என்ற சொர்க்கத்துக்கான திறவுகோலாய்த்தான் இந்த வேதங்கள் இறைவன் உங்களுக்கு அருளி இருக்கிறான். இதன்படி அவரவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தின்படி நடந்தீர்களானால் நீங்கள் சொர்க்கம் செல்லலாம். இது எப்படி ஒவ்வொருவர்களுக்கு வேறு வேறு வேதங்கள் இருக்கின்றனவே அப்படின்னு அல்லாஹ் திருமறை குரானில் இறுதி வேதத்தில் என்ன சொல்லியிருக்கிறான்? ஒவ்வொரு சமூகத்துக்கும் ஒரு இறை தூதர்களை அனுப்பியிருக்கிறேன், நான் அவர்களுக்கு ஒவ்வொருவர்களுக்கும் ஒவ்வொரு வேதங்களை கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கானா இல்லையா? அந்த வேதத்தை பற்றி பிடிப்பவர்கள் இறைவனின் சொர்க்கத்தை அடைவார்கள் என்று சொல்லியிருக்கானா இல்லையா? இதை மட்டும்தான் ஃபாலோ பண்ணு அப்படி சொல்லலை. உங்களுக்கு அருளப்பட்ட வேதத்தையும் உங்களுக்கு முன்னர் அருளப்பட்ட வேதத்தையும் நம்புவார்கள். அவர்கள்தான் நம்பிக்கையாளர்கள், அவர்கள்தான் வெற்றியாளர்கள். நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வேதம். இந்த உலக வாழ்க்கை வெற்றி பெற வேண்டும் நீங்கள் என்பதற்காகத்தான் இந்த வேதம். ஏனென்றால் இந்த உலக வாழ்க்கை வீணும் ஏமாற்று நிறைந்தது, உங்களை மயக்கக்கூடியது.
ஒன்றும் உங்களுக்கு நன்மை செய்யக்கூடியதாக இல்லை. அப்படிதான் எல்லா மதமும் சொல்லுது. இந்து மதம் சொல்லுது, இந்த உலக வாழ்க்கை ஒரு மாயை, ஏமாந்து விடாதே, காணல் நீர் அப்படின்னு சொல்லி. இவ்வாறு எல்லா மதங்களும் இந்த உலக வாழ்க்கையிலிருந்து நீங்கள் விடுபட்டு அந்த இறைவனின் சொர்க்கத்தில் புகுந்து சுதந்திரவாளியாகத்தான் இறைவன் உங்களை அழைக்கிறார். அதற்காகத்தான் இந்த வேதங்கள். இதை அறிந்து நாம் அனைவரும் அந்த ஒன்றேயான இறைவனின் வார்த்தைகளைத்தான் வைத்துக்கொண்டு வேதம் என்ற பெயரில் இருக்கிறோம். அதன்படி நாம் நடக்க வேண்டும் என்று நீங்கள் இது முதல் உறுதி கொண்டு அந்த இறைவன் தரக்கூடிய சொர்க்கத்தை நீங்கள் எல்லோரும் அடைய அந்த எல்லாம் வல்ல பரம்பொருள் உங்களையும் எங்களையும் எல்லோரையும் ஆசீர்வதிக்கட்டும்.